கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வந்திருக்கின்ற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். குறிப்பாக இந்த கூடுகை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயத்திலே, நம்முடைய சேகரத்திலே ஒவ்வொரு ஆலயத்திலே சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் கொஞ்சம் குறைவாக எண்ணிக்கை காணப்படுகிறது. காரணம், நேற்றைய தினத்திலே காமராஜபுரத்திலே அசன வைபவம் நடந்தது. ஆகவே அதிக அளவு அங்கே வேலை இருந்திருக்கும். அதனால் அந்த சபையிலிருந்து கொஞ்சம் பேர் வராதனால கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்கிறது. வருங்காலங்களில் இன்னும் அதிகமாக நாம் மற்றவர்களையும் சேர்த்து நாம் கூட்டி வர வேண்டும் என்பது நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். மற்றவர்களும் அதை ஒவ்வொரு மாதமும் இந்த ஞாயிற்றுக்கிழமையை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், ஆண்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் ஒவ்வொருவரையும் நாம் கூட்டி சேர்க்க வேண்டும் என்பது நம்முடைய இலக்காக நாம் வைத்து செயல்பட வேண்டும். இந்த கூடுகையை ஒவ்வொரு மாதமும் மிகவும் சிறப்பாக முயற்சியோடு எடுத்து வருகின்ற நம்முடைய சேகர குருவானவர் ஸ்டான்லி சாம் ஐயா அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு மாதமும் மிகச் சிறப்பாக பாடல் வேலையை பொறுப்பெடுத்து அவர்களும் நம்முடைய திலகர் சார் அவர்களும் ராஜமணிபுரம் சபை ஊழியர் மற்றும் ஆல்பர்ட் என்பவரும் மிகவும் சிறப்பாக நடத்துவார்கள். இன்று ஆல்பர்ட் அவர்களுக்கு ஒரு இடங்களிலே ஒரு சில இடத்திலே வேலை இருப்பதன் காரணமாக அவரால் வர முடியவில்லை. ஆகவே தொடர்ந்து இருந்தாலும் கூட மிகவும் அதை சமாளித்து ஒத்தையில் ஒன்மேன் ஆர்மி மாதிரி இருந்து மிகவும் சிறப்பாக பாடல் வேலையை பொறுப்பெடுத்து மிகவும் அழகாக அதை நடத்தி கொடுத்தார்கள். சார் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்கு செய்தி கொடுத்த சகோதரர் வி எஸ் ஜெபராஜ் அண்ணன் அவர்கள் எனக்கு வெகு வருடங்களாக எனக்கு நன்கு த அறிந்தவர்கள். என்னுடைய தாய் தாயார் இருக்கும் பொழுது கூட, தகப்பனார் இருக்கும்போதே அந்த நாட்களிலேயும் அவர்கள் நன்கு அறிந்தவர்கள். ஆகவே ஐயாவிடத்தில் நேற்றைய தினத்தில் கேட்டேன், நம்முடைய முத்துகிருஷ்ணாபுரம் சபைக்கு செய்திக்காக யார் வருகிறார்கள் என்று ஐயா அவரிடத்தில் நேற்றைய தினத்திலே காமராஜபுரம் சபையில் வைத்து கேட்டேன். ஐயா அவர்கள் சொன்னார்கள், நான் நம்முடைய பூவரசு சபையைச் சேர்ந்த வி எஸ் ஜெபராஜன் அவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னார்கள். நன்றி ஐயா, மிகவும் அழகாக அவர்கள் செய்தி கொடுப்பார்கள். செய்தியிலே கருத்து மிகவும் அழகாக இருக்கும். ஆழ்ந்த கருத்துக்களை அவர்கள் எல்லா இடங்களிலும் சொல்வது உண்டு. ஏனென்றால் அவர்கள் அநேக ஊழியங்களை செய்து வருகிறார்கள். திருச்சபைகளிலே ஊழியங்கள் செய்து செய்து வருகிறார்கள். மற்ற இடங்களுக்கு சென்று டிராக்ஸ் கொடுப்பது, அவர்கள் குடும்பமாக இணைந்து புதிய ஏற்பாடு கொடுப்பது, வெளியிடங்களுக்கு சென்று முடிவுறவு ஜெபத்தை நடத்துவது, இப்படியாக ப பல பத்திரிகை ஊழியங்கள், இப்படியாக பல ஊழியங்கள் அவர்கள் செய்து வருகிறார்கள். ஆகவே அவர்கள் மிக சிறப்பாக அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்று ஐயாவிடத்திலே நான் சொன்னேன். ஆகவே இன்றைய தினத்திலே நம்முடைய ஆலயத்திலே, எங்களுடைய ஆலயத்திலே வந்து செய்தி கொடுத்த சகோதரர் வி எஸ் ஜெயபிராஜ் அண்ணன் அவர்களுக்கு நன்றி முத்து எங்களுடைய சபையின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். உங்களையும் அன்போடு நான் நன்றி சொல்கின்றேன். எங்களுடைய இந்த கூடுகை முடிந்த பின்பு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கப்படுகிறது. ஸ்வீட் மற்றும் காரம், டீ ஸ்நாக்ஸ் ரெடியாக இருக்கிறது, கொடுக்கப்படுகிறது. எங்களுடைய சபையைச் சேர்ந்த திரு சுதாகர் ஸ்டீவன் அவர்கள் தாமாக முன் வந்து நேற்றைய தினத்திலே நாங்கள் அதை கொடுக்கிறோம் என்று அவர்கள் முன்வந்தார்கள். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. சபையின் சார்பாக சபை ஊழியராக நான் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இன்னும் அதிகமாக நாம் அந்த ஃபெல்லோஷிப்பை நாம் அதிக கவனம் செலுத்தி நாம் அதிக கூடுகையை நாம் சேர்ப்போம். தொடர்ந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
அமர்ந்த வண்ணமாக ஜெபித்து நாம் நிறைவு செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் மறுபடியுமாக நன்றி செலுத்துகிறோம். இன்று மாலை வேளையிலே செய்கிற ஆண்களாக நாங்கள் ஒன்று கூடவும் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே நாங்கள் பாடல்களை பாடி ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்க ஆண்டவரை கொடுத்த கிருபைக்காக ஆண்டவரை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து கர்த்தருடைய ஊழியங்களை நிறைவேற்றியிருக்கிற தேவ ஊழியர் வி எஸ் ஜெபராஜ் அண்ணன் அவர்களுக்காக, அவர்கள் மூலமாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த நல் வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஈசாக்கு தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் நூறு மடங்கு அவனுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கொடுக்கிறீர். ஈசாக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே தியானம் செய்பவர், கர்த்தருடைய கண் அவர் மேல் நோக்கமாக இருந்தது, கீழ்ப்படிபவர், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுபவர், ஜெபிக்கக்கூடியவர் என்று ஈசாக்கை குறித்த ஆண்டவரே குணாதிசயங்களை கற்றுக்கொள்ள ஆண்டவரே கொடுத்த நல்ல ஒரு கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த ஊழியங்களை மிக சிறப்பாக இந்த திருச்சபையிலே ஏற்படுத்தி கொடுத்த இந்த சபையை சார்ந்த சபை ஊழியர் மில்டன் பிரேம்குமார் சார் அவர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அன்பு தகப்பனாரை கர்த்தர் ஆசீர்வதிங்க. செய்கிற ஊழியங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். மிகவும் சிறிய ஒரு திருச்சபையாக இருந்தாலும் அதை ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு செய்யக்கூடிய ஒரு ஸ்லாக்கியம் என்று ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையிலே நினைத்து கர்த்தருடைய ஊழியங்களுக்காக பிரயாசப்பட்டு உழைத்து ஜெபித்து ஊழியங்களை அனுசரித்து தாங்கி வருகிற அருமையான மகனை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த வருகின்ற நாட்களிலே வளர்ந்து பெருகக்கூடிய திருச்சபையாக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். பாடல் வேலைகளை பொறுப்போடு நடத்தி கொடுத்த திலகர் சாருக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு மாதமும் தவறாது கலந்து கொண்டு தங்களால் இயன்ற ஊழிய ஊழியங்களை எங்களோடு கூட இணைந்து செய்து வருகிற அன்பு தகப்பனாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த ஆண்கள் ஐக்கிய கூடுகையிலே ஆண்டவரை பங்கு பெற்றிருக்கிற அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிங்க. நன்மை கிருபையும் அனைவரோடும் கூட தொடர்ந்து இருக்கட்டும். நாளை தினத்திலே அன்பு பிள்ளைகள் செய்கிற வேலை வாய்ப்பு எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுங்க. ஆண்டவரை விசேஷமாக தேநீர் மற்றும் இனிப்பு கொடுத்திருக்கிற அருமையான குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. கொடுத்திருக்கிற கரங்கள் ஆண்டவர் மென்மேலும் பலப்படவும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் கிருபை தாரும். தொடர்ந்து தேவன் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.